السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم وآله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் ஹஜ்ஜின் நோக்கமும் குர்பானுடைய சட்டங்களும் என்ற தலைப்பில் தொடர்ந்து நாம் உரையாற்றி வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிற அந்த ஹஜ்ஜின் வகைகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஹஜ்ஜை பொறுத்தவரை அதை மூன்று வகையாக பிரித்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது வகை தமத்து என்று சொல்லக்கூடிய ஒரு வகை, இன்னொன்று கிரான் என்று சொல்லக்கூடிய இன்னொரு வகை, மூன்றாவதாக இஃப்ராத் என்று சொல்லக்கூடிய ஒரு வகை. இந்த தமத்து என்று சொல்லக்கூடிய அந்த ஹஜ்ஜுடைய முறை என்னவென்று சொன்னால், உம்ராவுக்காகவும் ஹஜ்ஜுக்காகவும் நியத்து வைத்துக்கொண்டு ஆரம்பத்தில் உம்ராவை செய்துவிட்டு இஹ்ராமை களைந்துவிட்டு தடுக்கப்பட்ட விஷயங்களெல்லாம் செய்துவிட்டு அங்கேயே தங்கியிருக்கலாம், மக்காவில் தங்கியிருந்துவிட்டு மீண்டும் மினாவுக்கு துல்ஹஜ் பிறை எட்டாம் நாள் மினாவுக்கு செல்ல வேண்டும். மினாவுக்கு சென்று அங்கே ஒரு நாள் தங்குதல், லுஹர், அசர், மகரிப், இஷா, ஃபஜர் ஐந்து நேர தொழுகை அங்கே தொழுதல். அதற்கு பிறகு துல்ஹஜ் பிறை ஒன்பதாம் நாள் நேராக அரஃபாத்துக்கு செல்லுதல். அரஃபாத்தில் சூரியன் மறையும் வரை அங்கே அமர்ந்திருத்தல், துவா செய்தல். அதற்கு பிறகு சூரியன் மறைந்த பிறகு மகரிப் இஷா அங்கே தொழாமல் முன்னால் இருக்கக்கூடிய முஸ்தலிஃபா முஸ்தலிஃபா என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு வந்து மஷ்அருல் ஹரம் என்று சொல்லக்கூடிய பள்ளிவாசலில் அன்று இரவு தங்குதல். அங்கே மகரிப் இஷாவை சேர்த்து தொழுதுவிட்டு ஃபஜரை தொழுதுவிட்டு அங்கிருந்து கிளம்புதல். அங்கிருந்து கிளம்பி மினாவுக்கு வந்து மீண்டும் ஷைத்தான் அக்பர் என்று சொல்லக்கூடிய பெரிய ஷைத்தானுக்கு ஏழு கற்களை அடித்துவிட்டு நேராக மீண்டும் இங்கே காபாவுக்கு வந்து தவாஃபுல் இஃபாதா என்று சொல்லக்கூடிய அந்த தவாஃபை செய்துவிட்டு மீண்டும் சையத் செய்துவிட்டு மொட்டை அடித்து விட வேண்டும். அதற்கு பிறகு குர்பானி கொடுத்தல் போன்ற காரியங்களை செய்ய வேண்டும். இதற்கு பெயர் தான் ஹஜ்ஜுல் தமத்து என்று சொல்லக்கூடியது. ஒரு முறை உம்ரா செய்துவிட வேண்டும், பிறகு மீண்டும் அந்த காரியங்களை செய்ய வேண்டும்.
இதில் வந்து என்ன செய்யணும்னு சொன்னாக்கா, இஹ்ராமை கலைந்த காரணத்தினால அங்கே வந்து பலி பிராணி கொடுக்க வேண்டும். ஹதி என்று சொல்வார்கள் அரபியில். குர்பானி இல்லை இதுக்கு பேர். குர்பானி வேற, ஹதியு வேற. இந்த ஹதியுன்னா என்னன்னு சொன்னாக்கா, நம்ம ஹஜ்ஜில் ஏற்படுகிற சில தவறுகளுக்காக அதுக்கு பரிகாரமாக கொடுக்கப்படுகிற பலி பிராணி அப்படின்னு அதுக்கு அர்த்தம். அது ஹஜ்ஜு செய்பவர்கள் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கு பிறகு அடுத்த வகை இருக்கா இல்லையா, கிரான் என்று சொல்லக்கூடிய வகை இருக்கா இல்லையா? இந்த கிரான் என்ற வகை என்னவென்று சொன்னால், இஹ்ராமை ஒரு முறை நாம் கட்டிவிட்டோம் என்று சொன்னால், நியத்தை வைத்து விட்டோம் என்று சொன்னால், இஹ்ராமை வந்து களையக்கூடாது. இஹ்ராமை களையாமல், உதாரணமாக துல்ஹஜ் பிறை எட்டாம் நாள் அன்று மினாவுக்கு நாம் செல்ல வேண்டும். அதற்கு முன்பாக, அதாவது துல்ஹஜ் பிறை ஏழாம் நாள் இஹ்ராமை கட்டிக்கொண்டு எப்போதும் போல் உள்ளது தான் வந்து தவாப் செய்கிறது, சைய் செய்கிறது. அதுக்கு பிறகு நேராக சையெல்லாம் செய்துவிட்டு நேராக மினாவுக்கு சென்று விடுவது. இஹ்ராமை களையக்கூடாது. நேராக மினாவுக்கு செல்வது. மினாவில் வந்து அந்த இதே மாதிரி தான் ஒரு ஆள் தங்குறது, அரஃபா போகிறது, முஸ்தலிஃபா போகிறது, திருப்பி மினாவுக்கு வர்றது, திருப்பி திருப்பி வந்து தவாஃபுல் இஃபாதா செய்கிறது. இதில் வந்து மீண்டும் சைய செய்ய வேண்டியதில்லை. இந்த முறையில் கிரான் என்று சொல்லக்கூடிய முறையில் மீண்டும் சைய செய்ய தேவையில்லை. ஒரு முறை செய்ய செய்தால் போதும். இதற்கும் பலி பிராணி இருக்கிறது. இதற்கும் ஹதி என்று சொல்லக்கூடிய பலி பிராணியை நம்ம வந்து அங்கே அறுக்க வேண்டும். அது குர்பானி அல்ல, அதுக்கு பேர். குர்பானின்னா என்னன்னு சொன்னாக்கா, நாம் அறுக்கிறோம்ல ஹஜ்ஜில் பத்தாம் துல்ஹஜ் பிறை பத்தில் அந்த ஹஜ்ஜில் இல்லாதவர்கள் கொடுக்குற அந்த இதுக்கு பேர் தான் குர்பானின்னு பேர். அது வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவுபடுத்துவதற்காண்டி அல்லாஹ் நமக்கு ஆக்கிய சுன்னத்தான விஷயம் அது. அதுக்கும் ஹஜ்ஜில் கொடுக்குற அந்த ஹதி என்று சொல்லக்கூடிய பலிபிராணிக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அப்போ ஹஜ்ஜு செய்பவர்கள் கொடுக்குற அந்த பலிபிராணிக்கு பேர் குர்பானி கிடையாது, அது வந்து ஹதியு. அதுக்கு பேர் என்னது? அதுக்கு பேர் ஹதியு. சரி, அடுத்தது இஃப்ராது என்று சொல்லக்கூடிய இன்னொரு மூன்றாவது வகை. இது என்னன்னு சொன்னாக்கா, டைரக்டாகவே மினாவுக்கு சென்று விடுவது. துல்ஹஜ் பிறை எட்டாம் நாள் அன்று டைரெக்டாக வந்து மினாவுக்கு போகிறது. முதல்ல தவாப் செய்கிறதெல்லாம் இல்லை, தவாப் செய்கிறது, செய்ய செய்கிறது, மொட்டை அடிக்கிறதுலாம் கிடையாது. டைரெக்டாகவே நம்ம வந்து ஃப்ளைட்டில் ஏறி இப்போ கூட நம்ம போகலாம். அது மாதிரி இப்போ வந்து இன்றைக்கி பெரிய ரெண்டு தானே, இன்னும் நாலஞ்சு நாள் கழிச்சு கூட டேரெக்டாக ஃப்ளைட் எடுத்துகிட்டு போயிட்டாங்க இறங்கி டைரெக்டாக மினாவுக்கு போயிடலாம். மினாவுக்கு போய் அந்த துல்ஹஜ் பிறை எட்டாம் நாள் அன்று லோஹர், அடுத்தது அசர், மகரிபி, இஷா, ஃபஜர் ஐந்து நேர தொழுகைகளை வந்து மினாவில் தொழுதணும். மறுநாள் காலையில் துல்ஹஜ் ஒம்பது பிறை அன்றைக்கு நேராக அரஃபாத்து போகணும். அரஃபாத்து போய் அங்கே தங்கி இருக்கணும். திருப்பி முஸ்தலிஃபா வரணும். திருப்பி நைட்டு தங்கி இருக்கணும் முஸ்தலிஃபாவில். திருப்பி மினாவுக்கு வரணும். கல் அடிக்கணும், ஏழு கல் அடிக்கணும் சைத்தான் அக்பருக்கு மாத்திரம். திருப்பி வந்து இங்கே திருப்பி மக்காவுக்கு வந்து தவாப் செய்தணும். தவாப் செய்து விட்டு சைய செய்து விட்டு மொட்டை அடிச்சிடணும். இதுக்கு பேர் இஃப்ராதுன்னு பேர். இதுக்கு வந்து ஹதியும் கிடையாது. இதுக்கு வந்து பலி பிராணி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னாக்கா இஹ்ராம் கட்டிய பிறகு தொடர்ந்து நம்ம அந்த அமலை செய்து முடித்து விடுகிறோம். அதனால் வந்து ரசூலுல்லாஹி சொன்னாங்க, இந்த மூன்று முறைகளில் ரசூலுல்லாஹி செய்தது தமத்து முறையில் தான் ரசூலுல்லாஹி வந்து ஹஜ் செய்திருப்பதாக ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்களில் பார்த்தோம். அப்போ இந்த மூன்று வகைகளையும் நம்ம வந்து புரிஞ்சு கொள்ளணும் இதில், இந்த விஷயத்தில். அதுக்கு பிறகு இந்த கடைசியாக சில பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னாக்கா, அந்த இஹ்ராம் முடிஞ்ச பிறகு மர்வாக்கு போயிட்டு மொட்டை அடிப்பதற்கு முன்பாக ரெண்டு ரக்கா தொழுவாங்க. அதுக்கெல்லாம் எந்த ஆதாரமும் கிடையாது. மொட்டை அடிப்பதற்கு முன்பாக ரெண்டு ரக்கா தொழுதுட்டு துவா செய்யறதுக்கெல்லாம் எந்த ஆதாரமும் கிடையாது. ஹஜ்ஜை பொறுத்த வரைக்கும் அந்த ஏழு தவாஃப் முடிந்த பிறகு ரெண்டு ரக்கா தொழுகிறாங்க இல்லையா, அந்த முதல் ரக்காத்தில் வந்து குல் யா அய்யுஹல் காஃபிரூன், ரெண்டாவது ரக்காத்தில் குல்ஹு அல்லாஹ் ஓதி தொழுக்கிற தொழு மாத்திரம்தான் அங்கே இருக்குது. அதல்லாத இறுதியில், அதாவது மொட்டை அடிப்பதற்கு முன்பாக சையை முடித்துவிட்டு தொழக்கூடிய தொழுவதற்கு எந்த விதமான ஆதாரமும் அந்த குர்ஆன் ஹதீஸில் வந்து நமக்கு கிடைக்கல. அதனால் அதையும் வந்து நம்ம வந்து மாற்றி அமைத்துக் கொள்ளணும் அது இன்ஷா அல்லாஹ். அதுக்கு பிறகு இந்த இஹ்ராம் அணிந்து விட்டோம் என்று சொன்னால் சில விஷயங்கள் தடுக்கப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது. இஹ்ராம் இஹ்ராம் என்னதுன்னா அந்த ஆடைக்கு பெயர் இஹ்ராம் என்று ஆகிவிட்டது. ஆனால் யதார்த்தமாக இஹ்ராம் என்று சொல்வது அந்த ஆடைக்கு பெயர் கிடையாது, அந்த நியத்துக்கு பேர் தான் இஹ்ராம். அந்த நியத்து வைக்கிற இடம் இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் இஹ்ராம். ஆனால் நம்ம வந்து அந்த இஹ்ராம் முடித்த பிறகு தான் அந்த நியத்து, அந்த அந்த இஹ்ராம் ஆடைக்கு வந்து இஹ்ராம் என்று ஆகிவிட்டது மருவி. மாறாக இஹ்ராம் என்பது தடுக்கப்பட்ட விஷயங்களை செய்யாமல் இருத்தல் என்று அர்த்தம் அரபியில். இஹ்ராம் என்று சொன்னால் அரபி இலக்கணத்தில் தடுக்கப்பட்ட விஷயங்களை இதற்கு பிறகு செய்யாமல் இருத்தல், ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு பிறகுன்னு அர்த்தம். ஆனால் அந்த வெள்ளையை நம்ம உடுத்துறோம்ல, அதுக்கு பேர் வந்து இஹ்ராம் கிடையாது, அதுக்கு பேர். ஆனால் காலப்போக்கில் அந்த ஆடைக்கே பெயர் இஹ்ராம் என்று ஆகிவிட்டது. அதையும் நீங்கள் வந்து கவனத்தில் வச்சுக்கணும். அடுத்தது, அந்த ஆடை உடுத்திய பிறகு சில விஷயங்களை செய்யக்கூடாது என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னு சொன்னாக்கா, தலையை முடியை வந்து என்ன செய்யக்கூடாது, தலையை முடியை வந்து வெட்டக்கூடாது, நகங்களை வந்து வெட்டக்கூடாது. அதுக்கு பிறகு வந்து ஆண்கள் வந்து தலையை வந்து மூடக்கூடாது, அதை தொப்பி போடக்கூடாதுன்னு அர்த்தம். தொப்பி போடுறது, அப்புறம் தலப்பா கட்டுறது அல்லது துண்டை கட்டிக்கொள்ளுதல் போன்ற விஷயங்கள் வந்து அந்த அந்த இஹ்ராம் நியத்து செஞ்ச பிறகு செய்யக்கூடாது, தொப்பி போடக்கூடாது. அப்போ அதுக்கு பிறகு வந்து என்னன்னாக்கா, ஆடையில் வந்து செண்டு பூசக்கூடாது ஆண்கள். எப்போதுமே பெண்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே செண்டு பூசக்கூடாது, ஆண்களை பொறுத்த வரைக்கும் செண்டு வந்து பூசக்கூடாது. அடுத்தது வந்து தரைவாழ் மிருகங்களை வந்து வேட்டையாடக்கூடாது, தரையில் வசிக்கக்கூடிய மிருகங்களை வந்து வேட்டையாடக்கூடாது. ஆனால் கடலில் வந்து என்ன செய்யலாம், வேட்டை ஆடலாம், அது பிரச்சனை இல்லை. அதுக்கு பிறகு திருமண ஒப்பந்தங்கள், திருமணம் பற்றிய விஷயங்களை அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க இதெல்லாம். திருமணம் பேசுறது, திருமண ஒப்பந்தம் செய்கிறது போன்ற விஷயங்களை வந்து பேசக்கூடாது. அதுக்கு பிறகு பெண்களை பொறுத்த வரைக்கும் முகத்தை வந்து மூடக்கூடாது. எப்படி ஆண்கள் வந்து தொப்பி போடக்கூடாதோ அது மாதிரி பெண்கள் வந்து அந்த இஹ்ராம் சொன்ன பிறகு, நியத்து சொன்ன பிறகு முகத்தை மூடக்கூடாது. அதுக்கு பிறகு குடும்ப உறவுகளில் வந்து ஈடுபடக்கூடாது, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதுக்கு பிறகு வந்து சாக்ஸு போடக்கூடாது, காலுக்கு காலுறைகள் அணியக்கூடாது என்றெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஹ்ராமுக்கு பிறகு தடுக்கப்பட்ட விஷயங்களாக ரசூல் சொல்லியிருக்காங்க. அது இல்லாத இந்த வாட்சி வாட்சி கட்டுறது, கொடை பிடிச்சிக்கிறது, அது அதெல்லாம் வந்து தப்பு கிடையாது. வெயில் கொடை பிடிச்சிட்டு போகிறது, வாட்சி கட்டிக்கிறது, அப்புறம் வேர்க்க தொடச்சிக்கிறதுக்கான சின்ன சின்ன கர்ச்சிப்புகள் போன்ற விஷயங்களை வைத்துக் கொள்வது, அணியாமல் இருக்கிற விஷயங்கள்லாம் நம்ம வைத்துக் கொள்ளலாம். அது வந்து மார்க் அடிப்படையில் வந்து தவறு கிடையாது என்றும் என்றெல்லாம் வந்து அந்த ஹதீஸை ஆய்வு செய்தவர்கள் வந்து நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ஜை வந்து முழுமைப்படுத்தணும். முக்கியமாக வந்து இந்த தங்குகிற விஷயம் இருக்குல்ல, மினால தங்குதல் தங்குதல் அரஃபால தங்குதல், முஸ்தலிஃபால தங்குதல், அந்த கல்லெறிதல், திருப்பி தவாஃபுல் இஃபாதா செய்தல், இதெல்லாம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து ரசூலா செஞ்ச மாதிரி செய்யணும். ஏன்னா சில பேர் அவசரப்பட்டு வந்து என்ன செஞ்சிருவாங்க, நான் சீக்கிரமாக வந்து அரஃபாத்துக்கு போகணும்னு சொல்லி நைட்டே கிளம்பி போய் போயிடுவாங்க. பார்த்து மினால தங்கியிருக்கிறவங்க நைட்டே ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் கிளம்பி நான் நடந்து போக ஆரம்பிச்சிருவாங்க. அதெல்லாம் வந்து மார்க்கத்தை தடை செய்யப்பட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க ரசூலுல்லாஹ்னாக்கா, மினாவில் வந்து லுஹர் அசரை சேர்த்து தொழ வேண்டும், மகரிப் இஷாவை சேர்த்து தொழ வேண்டும், ஃபஜரை தனியாக தொழ வேண்டும். அதற்கு பிறகு தான் கிளம்பணும். எங்கே மினாவில் இருந்து அரஃபாத்துக்கு போகிறதுக்கு ஃபஜர் தொழுதுட்டு தான் கிளம்பணும், அது ஒரு சட்டம். அதுக்கு பிறகு இங்கே அரஃபாத்து போன பிறகு அங்கே அரஃபாத் எல்லையை அடைந்த பிறகு மகரிப்புக்கு வந்து நம்ம சூரியன் மறைகின்ற வரை அங்கே உட்கார்ந்துருக்கணும். அதற்கு பிறகு அங்கே வந்து லுஹர் அசரை வந்து அவங்க ஒரு குத்துபா ஓதுவாங்க. குத்துபா ஓதிட்டு அங்கே வந்து தொழ வைப்பாங்க. அந்த ஜமாத்தில் நம்ம கலந்து கொள்ளணும். சில பேர்களுக்கு நடந்து வர்ற அந்த நேரத்தில் வந்து சில பேர்களுக்கு வந்து இந்த டைம் வந்து கிடைக்காது. சில பேர் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அவங்க கூட்டத்தில் வர முடியாது. அதனால் வந்து சில பேர் நினைக்கக்கூடாது நம்ம காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கண்டிப்பாக தங்கி இருக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. குறிப்பிட்ட நேரம் அந்த அரஃபாத்தில் தங்கியிருந்தாலே போதும். குறிப்பிட்ட நேரங்கள் அளவிற்கு அரஃபாத்தில் தங்கியிருந்தால் போதும். ஆனால் வந்து என்னன்னாக்கா மகரிப் பிறகு அங்கே தங்கக்கூடாது. மகரிப் தொழுகைக்கு பிறகு என்ன செய்யக்கூடாது, அங்கே மகரிப் தொழுகை அங்கே தொழக்கூடாதுன்னு சொல்கிறாங்க சொல்லலாம். மகரிப் தொழுகை அங்கே தொழுகிற சொல்லலாம். அதனால் அந்த மகரிப் வருகின்ற வரை அங்கே தங்கியிருக்க வேண்டும். அதற்கு பிறகு அங்கிருந்து கிளம்பி முஸ்தலிஃபா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் இருக்கும். அங்கேருந்து வந்து முஸ்தலிஃபாவில் அன்று இரவு தங்க வேண்டும். முஸ்தலிஃபா வந்த பிறகு தான் மகரிப் இஷாவை சேர்த்து தொழ வேண்டும். அதற்கு பிறகு ஃபஜர் தொழுவணும் அங்கேயே. சில பேர்கள் அங்கேயே வந்து கல்லை பொறுக்குகிற காட்சியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கே போனவங்க முஸ்தலிஃபாவில் கல்லை பொறுக்கி வச்சுக்குவாங்க. நமக்கு தேவை வந்து ஏழு கல் தான் தேவை. இப்போல்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து பாக்கெட்டில் போட்டு கொடுத்துட்றாங்க. இப்போல்லாம் வந்து வழியிலே கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க இப்போல்லாம். அதனால் இப்போல்லாம் அந்த பிரச்சனை இல்லை. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா முஸ்தலிஃபாவில் உட்காந்துட்டு கல் பொறுக்கிற வேலைன்னு சொல்லிட்டு சில பேர் கல்லை பொறுக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. அப்படி முஸ்தலிஃபாவில் தான் கல்லை பொறுக்கணும் அப்படிங்கிற சட்டத்தெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு நம்மளுக்கு சொல்லலை. ஏழு கல் எடுத்து அங்கே வந்து ஆரம்பத்தில் முதல் நாள், அதாவது துல்ஹஜ் பிறை பத்தாம் நாள் அன்று மினாவில் பெரிய சைத்தான் மூணு வச்சுருப்பாங்க அவங்க. ஒன்று நடு சைத்தான், பெரிய சைத்தான், கடைசி சைத்தான் சொல்லி வரி வச்சுருப்பாங்க வரிசையாக. ரெண்டுக்கும் மூணுக்கும் மத்தியில் டிஸ்டன்ஸ் இருக்கும். அந்த ஆரம்பத்தில் துல்ஹஜ் பிறை பத்தாம் நாள் அன்று அந்த பத்து கல்லை ஏழு கல்லை அந்த பெரிய சைத்தானுக்கு மாத்திரம் அடிச்சுட்டு நேராக வந்து இதுக்கு வந்துடணும், எங்கள் காபாவுக்கு வந்துடணும். காபாவில் வந்து தவாஃப் இஃபாதா செய்யணும். அந்த விஷயத்தை மாற்றி மாற்றி கூட செய்யலாம், பிரச்சனை இல்லை. அந்த சைத்தானை கல்லை அடித்து விட்டு மினாவிலேயே மொட்டை அடிச்சுக்கலாம், குர்பானி கொடுத்து இது ஹதியை கொடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு கூட தவாஃப் தவாஃப் இஃபாலா செய்யலாம். அதை மாற்றி செஞ்சால் பிரச்சனை இல்லைங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் இந்த விஷயங்கள் எல்லாம் நாம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு பிறகு இந்த விஷயங்கள்லாம் முடிந்த பிறகு பதினொன்று பன்னெண்டு பதிமூணு ஆகிய நாட்கள் மூன்று நாட்கள் வந்து மினால திருப்பி வந்து தங்கணும். மூன்று நாட்கள் திருப்பி வந்து தங்கணும். அது வந்து ரெண்டு நாட்களும் தங்கலாம், மூணு நாட்களும் தங்கலாம். குரான்ல ஆதாரம் இருக்குது. சில பேர்கள் ஒரு நாள் முன்பாகவே சென்று விடலாம், பிரச்சனை இல்லை. அல்ல முழுமையாக மூன்று நாட்கள் தங்கியிருந்து ஒரு நாளைக்கு வந்து இருபத்தோரு கல் அடிக்கணும். அப்போ மினாவில் தங்கியிருக்கும் போது லொஹர் தொழுகைக்கு பிறகு மூன்று சைத்தானுக்கும் ஏழு ஏழு கற்கள் வைத்து இருபத்தோரு கற்கள் தினம் தினமும் அடிக்க வேண்டும். அடித்த பிறகு பதிமூணாவது பிறைக்கு பிறகு, அதாவது ஐயாமு தஷ்ரீக் முடிந்த பிறகு நம்ம இருக்கிற இடத்துக்கு வந்துட வேண்டியதுதான். இது முழுமையாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டிக் கொடுத்த ஹஜ்ஜாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம ஓரளவுக்கு இந்த விஷயங்களை ஹஜ் சம்பந்தமாக உமர சம்பந்தமாக ஓரளவுக்கு பார்த்துருக்கோம் இன்ஷா அல்லாஹ். நாளை முதல் குர்பானி கொடுப்பதற்குரிய சட்டங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். குர்பானி எப்படி இருக்கணும், அந்த மிருகம் எப்படி இருக்கணும், அது எப்படி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அதனால் அது கொஞ்சம் சீக்கிரமாக சொல்ல வேண்டியிருப்பதனால நாளை முதல் இன்ஷா அல்லாஹ் குர்பானியின் சட்டங்கள் என்ற தலைப்பில் மீண்டும் தொடராக நடக்கும். வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.